இன்றைக்கி டேஸ்டியான இட்லி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சமாக சாம்பார் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது வேகிறதுக்கு அளவாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு குக்கரை வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வரமிளகாயை வந்துட்டு இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த குக்கர்லேருந்து அந்த பருப்பை வெந்த பருப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிடைக்கும். இல்லைன்னா தனித்தனியாக பருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தழையும் அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழையும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேருங்க. ஃபஸ்ட்டு வேக வைக்கும் போதே சேர்க்கக்கூடாது. சாம்பார் ரெடி ஆனதுக்கப்புறம் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் தாளிப்பை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இட்லி சாம்பார் ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.